காக்கா கதை. ஓர் ஊரில் ஒரு பாட்டி மரத்தடியில் வடை சுட்டு விற்று கொண்டிருந்தார். ஒரு நாள் காக்கா ஒன்று அந்த மரத்தில் வந்து அமர்ந்தது. வடையின் மணம் காக்காவின் மூக்கை துளைத்தது. எல்லோரும் வடையை வாங்கி தின்றார்கள். காக்காவிற்கு வடை சாப்பிட மிகவும் ஆசை. உனக்கு உதவியாக வேலை செய்கிறேன், ஒரு வடை தருவாயா என்று காக்கா பாட்டியிடம் கேட்டது. உன்னால் எனக்கு என்ன வேலை செய்ய முடியும் என்று பாட்டி கேட்டாள். அடுப்பு எரிக்க காய்ந்த சுள்ளி விறகை கொண்டு வந்து தருகிறேன் என்றது காக்கா. பாட்டி சரி என்று கூறினார். காக்கா பறந்து சென்று காட்டில் கிடந்த விறகு குச்சிகளை வாயில் கவ்வி எடுத்து வந்தது. இதுபோல பல முறை சென்று விறகு குச்சிகளை குவித்தது. பாட்டி மகிழ்ந்து போனார். இந்தா என்று ஒரு வடையை நீட்டினார் பாட்டி. காக்கா வடையை வாயில் கவ்விக்கொண்டு அதன் கூட்டிற்கு சென்றது. அந்த பக்கமாய் ஒரு நரி வந்தது. காக்கா வாயில் இருக்கும் வடையை நரி பார்த்து அந்த வடையை பறித்து கொள்ள நினைத்தது. உடனே அது காக்காவை புகழத் தொடங்கியது. காக்கா, ஆஹா, எத்தனை அழகு நீ! உன் ஒரு சாய்ந்த கண்ணும் கரு கரு மேனியும் அடடா, அழகே அழகு! உன் குரலும் இனிமையாகத்தான் இருக்கும். எங்கே உன் இனிமையான குரலில் ஒரு பாட்டு பாடேன் என்று இதமாய்க் கேட்டது. புகழ்ச்சிக்கு மயங்கிய காக்காவும் வாயிலிருந்த வடையை மறந்து கா கா என பாடியதும் வடை கீழே விழுந்தது. நரியும் வடையை கவ்விக்கொண்டு ஓடியே சென்று விட்டது. காக்கா ஏமாந்து விட்டது. நீதி: ஏமாறுபவர்கள் இருக்கும் வரை ஏமாற்றிக் கொண்டுதான் இருப்பார்கள்.